வந்துட்டு பேசிட்டு. இவனுங்களுக்கு தான் பேச தெரியுங்கிற மாதிரி. இப்போ என்கிட்டயா? ஏய் மதியம் நீ பண்ணதை இப்போ பிரின்சஸ் அண்ணாட்ட சொன்ன எல்லாம் கோவப்பட்டு பேச ஆரம்பிச்சிருவாங்க. கம்முனிரு. ஹாய் வாங்க ராஜா. என் விஜய் பேச பயமா இருக்கு உங்ககிட்ட. என்னாச்சு கோபப்படுறீங்க? துமுறா பேசினா அப்புறம் துமுறா தான் பேசுவோம். ஏன் இவ்வளோ டென்ஷனு? டென்ஷன்லாம் ஒன்றும் இல்லையே, நல்லா தான் இருக்கேன் ராஜா. ஹாய் அக்கா, சாப்பிட்டாச்சா டின்னர்? சாந்தனு தம்பி என்ன பண்ணுறாங்க? என்ன வரை எங்கம்மா போன ரசிதா? நீ தூங்க போயிட்டியா? சாப்பிட்டுட்டு தூங்க போயிட்டியாம்மா? சாப்பிட்டு தூங்க போயிட்டியா? திமிர் ஜாஸ்தி. ஆமாம், நீ வாங்கி போட்டு சாப்பிட்டல, அதில் திமிர் ஜாஸ்தி எனக்கு. ஏய் ஏய் என்ன சவுண்ட் கம்மி பண்ணு. நான் ஒன்றுமே பண்ணலை பண்ணலைன்னு சொல்லுங்கடாவா. ஏஸ் அக்கா, சாப்பிட்டு தூங்க போயிட்டியாம்மா ரசிதா? அடியாத்தாடி வாங்க ராகவன் அண்ணா, சாப்பிட்டீங்களா? வாங்க திருமலை ராஜன் ப்ரோ, வாருங்கள் வாருங்கள். லைக் போட்டேன் நன்றி. சாப்பிட்டீங்களா? விஜய் பேரை காப்பாத்துப்பா. பிரின்சஸ் அண்ணா, அவனை பற்றி சில விஷயங்கள் இங்கே உங்களுக்கு தெரியாத அண்ணா, எனக்கு மட்டுமே தெரிந்த விஷயங்கள். சாப்பிட்டேன் ரசி. ஏய் ரசிதாலாம் உன்கிட்ட பேசாது சரியா? ரசிதாலாம் உன்கிட்ட பேசாது. ஏன் பிரின்சஸ் அண்ணா இருக்காங்க, சங்கரன் ப்ரோ இருக்காங்க, பீட்டர் அண்ணா இருக்காங்க, அப்புறம் வந்து சுமன் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசு. ரசிதாலாம் உன்கிட்ட பேசாது இனிமே. சிதம்பரம் ரகசியமா? ஆமா பிரின்சஸ் அண்ணா. எங்க பிரின்சஸ் அண்ணா? வாழ்த்துக்கள், லைக் போட்டு விட்டேன். Thank you Muthuragu, thank you. Peter அண்ணா வாங்க. ஹாய் ரசிதா, அஸ்ஸலாமு அலைக்கும். மோசமான பையன் அண்ணா அவன், மோசமான பையன்.
பிரின்ஸ் ஃபன்னா பேசுகிறேன்னு ஒன்றுமே பண்ணலை. நான் ஒன்றுமே பண்ணலை. அட நான் என்ன பண்ணேன்? எல்லாரும் இருக்காங்க, அவங்கக்கிட்ட பேசுங்க. இவன் ஏன் ரசிதா கிட்ட பேச சொல்கிறான்? ரசிதாவை அதான் இவ்வளோ பேர் நீங்கள் இருக்கீங்களா, உங்ககிட்ட பேச சொன்னேன். ரசிதா கிட்ட பேசணுமா இவர்? ஏன் ரசிதா என்கிட்ட பேச மாட்டியாவான்? அதான் இவ்வளோ பேர் லைவ்ல இருக்காங்க, அவங்கக்கிட்ட பேசுங்க. ரசிதாலாம் பேசாது. கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சு அக்கா, அதான் லேட்டு, சாரி அக்கா. ஓகே ஓகே ரசிதா, உன்கிட்ட பேசினானா இவன்ட்ட நீ பேசாதம்மா, சரியா? பேசாத. ரோஷினி எங்கே இருந்தாலும் லைவுக்கு வர வேண்டும். நைட் டியூட்டி நிச்சு பாப்பா வேற, கொஞ்சம் கஷ்டம் தான் சொன்னிச்சு, என்னன்னு தெரியல. ரசிதா என்கிட்ட பேசாதுன்னு சொன்னேன். ஆமா பேசாது ரசிதா, உன்கிட்ட பேசாது. நீதான் எல்லா லைவ்லையும் எந்தெந்த லைவ்ல எத்தனை பொண்ணுங்க ஐடி இருக்கோ அத்தனை பொண்ணுங்க ஐடிட்டையும் தான் பேசிட்டு இருக்க நீ. இப்போ ரசிதா பேசலங்கிறதா உனக்கு கஷ்டமா இருக்கு. எல்லா லைவ்லையும் பார்த்தோம்னா எல்லா லைவ்லையும் நீ இருக்கிற. எதையாவது பெண்கள் கேர்ள்ஸ் ஐடி வருதோ அந்த அதுக்கு ஒரு ஹாய், அதுக்கு ஒரு ஹாய், கேர்ள்ஸ் ஐடிக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஹாய். சந்தோஷம் காணும், என்னன்னு தெரியல. அவன் எனக்கு என் மேலே கோவமா இருப்பான். வரட்டும் பேசிக்கலாம். எப்பா நாய் அங்கே குலைக்கிறது நீ என்னப்பா பண்ணுவ? நாகர்கோயில் இருப்பான். அப்பண்டா பழி எதுவா? அவன் பாவம்டா மச்சி. விஜய் ஹாய் ஹாய் விஜய் வாங்குங்க. மஞ்சள் முகமே வருக, மங்கள விளக்கே வருக, பொங்கும் லைவே வருக, கோடான கோடி தருக. <laughs> நன்றி.